அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர்கள் பிடி மற்றும் sgt ஆசிரியர்கள் நியமனம் சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போகிறோம். நிறைய ஆசிரியர்கள் நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய வீடியோக்கள் ஷேர் பண்ணியிருந்தீங்க, பத்திரிகை செய்தியெல்லாம் ஷேர் பண்ணி சார் இதை பற்றி உங்கள் சேனலில் வீடியோ போடுங்க சார்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ நம்ம கொடுத்தாக வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். என்ன அப்படின்னா, ஆசிரியர்களோட நியமனம் வந்து ரொம்ப வந்து டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க அரசு வந்து. TRB யும் சரியாக எக்ஸாம் வைக்கிறதில்ல, ரிசல்ட் கொடுக்குறதில்ல, பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டி வந்து நியமனங்களை வந்து தள்ளி தள்ளி போட்டுட்ருக்காங்க. பட் தேர்ச்சி பெற்றுமே ஆசிரியர்கள் வந்து கண்ணீரோடு இருக்காங்கன்றது கண்டிப்பாக வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஸோ அதனால தான் நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து எக்ஸாம் வச்சாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், ரிசல்ட் கொடுத்தாங்க, சிவி முடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணி ஆணை வந்து அவங்களுக்கு வந்து appointment ஆர்டர் வந்து கொடுக்கல. கிட்டத்தட்ட அதுவே 1 இயருக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. ஸோ அவங்களும் வந்து பணி ஆணை கொடுக்கணும்னு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான vacancy வந்து அதில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி சொல்லி பல்வேறு போராட்டங்கள் வந்து போராட்டங்கள் சொல்ல முடியாது, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க. ஆனாலும் வந்து vacancy வந்து சரியாக வந்து அவ்வளோ ஒன்றும் இன்க்ரீஸ் பண்ணலை. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான ரிசல்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ சிவி முடிச்சுட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பட் இவங்களுக்கான பணி நியமனம் என்பது எப்பொழுது கிடைக்கும் அப்படின்றத பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கே இன்னும் கொடுக்கல, அப்போ நமக்கும் வந்து தள்ளி போகுன்றாங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் ஏதோ வழக்குகள் இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பணியிட மாறுதல் மற்றும் கவுன்சிலிங்லாம் இருக்குது, பதவி உயர்வு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் இந்த எஸ்ஜிடிக்கான நியமனமே பார்த்திங்கன்னா இன்னும் அது வந்து சில மாதங்கள் ஆகும்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. அக்யூரேட்டாக நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் கூட ஒரு ஜூலை இறுதி அல்லது ஆகஸ்ட் செப்டம்பரில் கூட வரலாம், இன்னும் ஒரு 3 மாதங்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து TET பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாம் பாஸ் பண்ணியுமே இந்த பணி ஆணை கிடைக்காமல் ஜஸ்ட்டு வந்து செலெக்ஷன் மட்டும் ஆகிட்டு வந்து வெயிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களை vacancy increase பண்ணணும். ஏன்னா தொடக்க கல்வியில் ஏகப்பட்ட vacancy இருக்குது. நீங்கள் பத்திரிகை செய்திகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000க்கும் 12,000க்கும் மேற்பட்ட காலிப்பணிகள் அரசு பள்ளிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது குறைவான ஒரு vacancy யை தான் வந்து SGTயில் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கோம், போட்டித் தேர்வுலையும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ vacancy increase பண்ணால் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இடைநிலை ஆசிரியர்கள் வந்து இந்த தேர்வுலேயே வந்து vacancy increase பண்ணி எங்களுக்கும் பணி வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லி சிகப்பு துணியை வந்து கண்ணில் கட்டி நிறைய ஆசிரியர்கள் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் வந்து அரசு வந்து செவி சாய்க்காமல் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஆசிரியர்கள் பணி நியமனம் என்பது வந்து பொதுவாகவே வந்து படுத்துக்குச்சுன்னு சொல்லலாம். TRB களோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அனுவல் பிளானர்ன்றது நமக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கொடுத்தாங்களா, ஸோ அதுக்கான தேர்வு நடைபெறல, எலிஜிபிள் டெஸ்ட்டு செட் எக்ஸாம் கொடுத்தாங்க, அதுக்கான ரிசல்ட்டு கொடுக்கல. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கில் இருக்குது, ரைட்டா. அதுவும் வந்து கோர்ட்டு கேஸில் இருக்குது. இந்த கோர்ட்டு கேஸுகளால் பல்வேறு விதமான ஆசிரியர் பணிகள் காலதாமதம் ஆகுது அப்படின்றது தான் உண்மை. பட் அந்த வழக்குகளை விரைவில் எதிர்கொண்டு அதுக்கான தீர்ப்புகளை பெற்று வந்து பணி நியமனம் வந்து அரசு நினைத்தால் செய்யலாம். பட் ஆனால் வந்து அரசு வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போடுறதில்ல, கவனம் செலுத்துறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஆசிரியர் நியமனங்களில் அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டும். அரசு பணிகளில் பல்வேறு விதமான காலி பணிகள் அப்படியே இருக்குது. இந்த வருடம் pgtrb notification வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க.
அந்த நோட்டிஃபிகேஷனும் அந்த மந்தில் கொடுப்பாங்களா? ஏன்னா ஏற்கனவே கொடுத்ததுக்கே நான் எக்ஸாம் வைக்காமல் இருக்காங்க. இது வந்து வெறும் அறிவிப்பாக, அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து TRB ஆனுவல் பிளான்ன்றது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம் தான் வைப்பாங்க. மீதியெல்லாம் எக்ஸாம் வைக்கிறதே கிடையாது. வெற்று அறிவிப்பாக, வெற்று ஆனுவல் பிளானராக தான் இருந்திருக்கு. இந்த வருடமும் அதே மாதிரி போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அரசு வந்து இந்த TRB வைக்கக்கூடிய அந்த எக்ஸாம் ரிசல்ட்டு, பணி நியமனம், vacancy உயர்வு, இது போன்ற விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து கவனம் செலுத்தினாங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஆசிரியர்களுக்கு மட்டும் லைஃப் கிடையாது, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே இதுதான் லைஃப் அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டும். பட்ஜெட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்விக்குன்னு நிறைய நிதி ஒதுக்கீடுலாம் பண்ணுறாங்க. யூபிஎஸ்சியில் நான் முதல்வன் திட்டத்தில் நிறைய மாணவர்கள் தேர்ச்சி பெற்றதாகவும் சொல்கிறாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய ஸ்காலர்ஷிப்பு, உதவித்தொகைகள்லாம் கொடுக்குறாங்க. நிறைய திட்டங்கள் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கொண்டு வந்தாலும், அதேமாதிரி கட்டமைப்பில் வந்து உள்கட்டமைப்பில் வந்து கொண்டு வந்தாலும் ஆசிரியர் நியமனம் சொல்லிக் கொடுப்பதற்கு டீச்சிங்க்கு ஆசிரியர் நியமனத்தில் மட்டும் வந்து சரியான ஃபோக்கஸ் வந்து பண்ணுறதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அரசு வந்து கவனம் செலுத்தி இதை வந்து ஆசிரியர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்வதை சரியாக வந்து விரைவில் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஸோ இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஆசிரியர்களோட கோரிக்கையாக நம்ம அரசுக்கிட்ட இந்த வீடியோவை வந்து நம்ம வந்து மேக் பண்ணி வந்து கொடுக்குறோம். கோரிக்கையாக வந்து நம்ம இந்த வீடியோ மூலிமா வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.